நம்முடைய சுபாவம் என்ன அப்படின்னா, நம்மளை காட்டிலும் யாரு நல்ல வசதியா இருக்காங்களோ, அல்லது நமக்கு மிக நெருக்கமானவங்க யார் இருக்கிறாங்களோ, அல்லது நம்ம நேசிக்கிறவங்க யார் இருக்கிறாங்களோ அவங்ககிட்ட இடத்துல போய் அந்த உதவியை கேட்போம். எதிர்பார்க்காதீங்க, ஒருத்தர் இடத்துல எதிர்பார்க்க. உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன் அப்படின்னு பாடு. பாடினா போது அவரே தேடும், உங்களுக்கு அவர் உதவி செய்வார். எல்லாம் நீங்க ஒரே நாளில இருந்து கற்றுக்கிட முடியாது. சிலரை மட்டும் சொல்லுகிறேன். முதலாவது வாசிங்க சங்கீதம் நூத்தி இருபது ஒண்ணு,
என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
பதினெட்டாவது சங்கீதம் ஆறாவது வசனம்.
எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன்.
ம். ம். ம்.
தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார்.
ம். போதும். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்குன்னு ஒரு நெருக்கம் வருது, அது என்ன நெருக்கமா இருக்கட்டும். இப்பவுமே உங்களுக்கு தெரியும், அடுத்த வருஷத்துல இந்த நெருக்கம் எனக்கு இருக்கும், அடுத்த வருஷத்துல இது வரும், எனக்கு அந்த நெருக்கம். இன்னைக்கு நீங்க ஏன் இப்ப இருந்து ஆண்டவர்கிட்ட அதை சொல்லக்கூடாது? ஐயோ ஆண்டவரே, நம்ம வந்து நெருக்கம் அப்படிங்கிறது வந்து டிஸ்ட்ரெஸ் இல்லையா, ஒரு ஒரு விதமான சந்தோஷம் இல்லாத நிலையை உண்டாக்குற ஒரு காரியம். யாருமே நெருக்கத்தை விரும்ப மாட்டோம். ஆனா ஒருவேளை இங்க ஏதாவது வழிகளிலே சத்துருவால நெருக்கப்படுகிறதா இருந்தாலும் சரி, உங்க அந்த அந்த நீங்க இருக்கிற இடங்களிலே பல விதமான நெருக்கங்கள் வந்தாலும் சரி, அல்லது உங்க குடும்பங்களில் இருந்து உங்களுக்கு பல நெருக்கங்கள் வந்தாலும் சரி, நீங்க அவங்கள ரிவெஞ்சா ரிவெஞ்ச் பண்ண போகாதீங்க, பழி வாங்க போகாதீங்க, அவங்க மேல எரிச்சல் அடையாதீங்க. நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, எனக்கு உண்டான நெருக்கத்துல நான் கர்த்தரை நோக்கி அபயமிட்டேன். நான் தேவாலயத்துல வந்து கர்த்தரை நோக்கி பார்த்தேன். கர்த்தர் தம்முடைய ஆலயத்திலிருந்து என் நெருக்கத்தை, நான் எதுக்காக நெருக்கப்படுகிறேனோ அந்த நெருக்கத்தை பார்த்து என்னை விடுவித்தார். அல்லேலூயா. நம்ம ஒரு நெருக்கம் வந்துச்சுன்னா எங்கெல்லாமோ அலைகிறோம்.
யார் உங்களுடைய நெருக்கத்திலிருந்து உங்களுக்கு பெரிய அளவுல விடுதலை கொடுக்க முடியும்? சிலர் சொல்லுவாங்க, யாருக்கு தான் சிஸ்டர் இல்ல கஷ்டம், இதைத்தான் மனுஷன் சொல்லுவாங்க. நீங்களே ஒரு நெருக்கத்துக்கு ஒருத்தர் சொன்னீங்கன்னா போன பிறகு சொல்லுவாங்க, பாருங்க உங்களுக்கு நெருக்கம் வரும்னு எனக்கு தெரியும். உங்களை உங்கள்கிட்ட முன்னாடி ஒண்ணு சொல்லுவாங்க, பின்னாடி ஒண்ணு சொல்லுவாங்க. இது பூமி, இது மனுஷன். ஆனா ஏன் ஆண்டவர் சொன்னாரு, உங்களுக்கு ஒத்தாசை செய்கிறதுக்கு ஒரு பர்வதம் இருக்கிறது, உங்களுக்கு ஒத்தாசை செய்கிறதுக்கு உங்களை படைத்த தேவன் இருக்கிறார், உங்களை உங்களுக்கு ஒத்தாசை செய்கிறதுக்கு உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு இந்த வானத்தையும் இந்த பூமியையும் படைத்த தேவன் இருக்கிறார் என்று நான் சொல்லவில்லை, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நீங்க நெருக்கப்படும் போது நீங்க உடைந்து போ, சில நேரத்தில் உடைக்கப்படுவோம், நெருக்கப்படுவோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல ரொம்ப நெருக்கப்பட்டாங்க. ஆண்டவர் கூப்பிட்டுருக்கலாம் முதல்ல, அவங்க அவங்க கூப்பிடவே கூப்பிடல. அவங்க ரொம்ப நெருக்கப்பட்ட போது, ரொம்ப ரொம்ப நெருக்கப்பட்ட போதுதான் யாத்திராகமத்துல அவர் என்ன சொல்றாங்க, ஆண்டவர் நோக்கி அப்பதான் அவங்க கூப்பிட்ட பிறகுதான் ஆண்டவர் ரட்சகனை ஆஹ் எழுப்புகிறார், அவங்களை விடுவிக்கிறது. சும்மா ஏனோ தானோ விடி விடுவிக்க அவர் மோசே அனுப்பல, ஆரோன் அனுப்பல, யோசுவா அனுப்பல, காலேப் அனுப்பல. அவர் மகா வல்லமை விளங்க பண்ணும்படி, மகா வல்லமையான தேவன் என்பதை பார்வோனை பார்வோன் அறியும்படி, எகிப்து தேசம் அறியும்படி, பார்வோனுடைய மந்திரிகள் அறியும்படி, பார்வோனுடைய மக்கள் அறியும்படி, இவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளும்படி தேவன் பலத்த புயத்தினால் அவர்களை இந்த நெருக்கத்திலிருந்து வெளியில கொண்டு வந்தார். அதே மனுஷக்காரன் கொண்டு வரல, ஜீவனோட தேவனோட கரம் கொண்டு வந்தது. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னா, நீங்க இவ்வளவு காலம் நெருக்கப்பட்டீங்க, நீங்க ஒரு ஒரு பொட்டு கம்மலுக்கு, ஒரு பொட்டு மூக்குத்திக்கு, ஒரு பொட்டு தங்கத்துக்கு ஏங்கி ஏங்கி எகிப்தில பார்த்து கொண்டே இருந்தீங்க. நீங்க புறப்படும் போது சும்மா புறப்பட மாட்டீங்க. பொன்னோடும் வெள்ளியோடும் பேரோடும் புகழோடும் எல்லாவற்றோடும் நீங்க மிக மேன்மையாய் புறப்படுவீர்கள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணினார். வாக்குத்தத்தம் செய்துவிட்டு அவர் அமைதலாக இருக்கவில்லை. வாக்குத்தத்தம் பண்ணிட்டப்பா இல்ல, என்ன சொன்னாரோ அதை அவர் நிரூபித்து காண்பித்தார்.
நெருக்கத்திலே உங்களுக்கு என்ன நெருக்கம், எனக்கு என்ன நெருக்கம், ஏன் நெருக்கம் உங்களுக்கு தெரியாது, உங்க நெருக்கம் எனக்கு தெரியாது, சொன்னாலும் புரியாது, படுறவங்களுக்கு தான் தெரியும். இல்ல தானே? நீங்க யாருக்கு சொல்லணும்? நீங்க தான் ஞாயிற்றுக்கிழமை திடீர்னு ஒரு சுனாமி மாதிரி சர்ச்சுக்கு வரிய, புயல் மாதிரி பெய்யுதிய, மீண்டும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் ஒரு சுனாமி வருது, போது வருது போகுது. இங்க எந்த நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டீங்க? மனுஷனுக்கு முன்னாடி போய் ஏன்னு கூட கூப்பாடு போட்டு அழுகிறது, அழுகிறது தப்பு இல்லை, நல்லது. நம்மளை நேசிக்கிற மனுஷத்துல இருந்தா நம்மளை நம்முடைய காயங்களை சொல்லி அடுத்த நேரத்துல அழ வந்துடும். இது ஏன் இதை தவறுன்னு கிடையாது. ஆனா அவர்களை உங்களுக்கு என்ன செஞ்சிட முடியும்? உங்க நெருக்கத்துல உங்களுக்கு ஒத்த ஒத்தாசை செய்ய ஒருத்தர் காத்துட்டு இருக்கிறாரு. அந்த கர்த்தர் யாரும் இல்லை, வானத்தை பூமி படைத்தவர்.